இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடி இட்லிங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் கருப்பு கவுனி இட்லியில் தாங்க செய்கிறேன். இந்த மாதிரி ஒரு 5 இட்லி எடுத்துக்கலாங்க வேக வச்சு. அது வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்ச அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை அதிலே சேர்த்து நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ திரும்ப கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போடலாங்க. ஆல்ரெடி பொடியில் உப்பு இருக்கும் இட்லி பொடியில். இப்போ நல்லா வதக்கிடலாங்க. நம்ம அந்த 5 இட்லிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் இட்லி பொடி வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், இது நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இட்லி பொடிங்க. உங்கள்கிட்ட இல்லைன்னா கடையில் வாங்கி செஞ்சுக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதுங்க, ரொம்ப கருக விடக்கூடாது. இப்போ வந்து பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சி. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லி வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்க்க வேணாம், ஆல்ரெடி பொடியிலே உப்பு இருக்கும், இட்லிலேயும் இருக்கும். இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டே இருக்கலாங்க. அந்த பொடி, வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாம் இட்லி கூட நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று ஒட்டி சூப்பராக டேஸ்ட்டாக வருங்க. பொடியை தனியாக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இட்லி தனியோ பொடி தனியோ கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி பொடியில் அழகாக செஞ்சு கொடுத்துருங்க. கலரி கொடுத்துட்டா ரொம்ப சூப்பராக சுவையாக சாப்பிடுவாங்க பசங்க. பாருங்கள், அதில் நல்லா கறிவேப்பிலை, வெங்காயம் பொடி எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்துருக்குதுங்க. நான் கருப்பு கவுனி இட்லின்றதுனால கலராக இருக்குதுங்க. நீங்கள் எந்த இட்லியில் வேணாலும் செஞ்சுக்கலாங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன் பாருங்கள். சூப்பராக வந்துருக்குது பாருங்கள் அழகாக. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கருப்பு கவுனியில் இட்லி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நிறைய சத்து கிடைக்குங்க. நீங்கள் நார்மல் அரிசி தான் இருக்குனாலும் அதுலேயும் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி கலராக கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேங்களே, உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.